வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, ஈச்சங்கிழங்க நோண்டி அதை எப்படி ஈஸியாக நோண்டி எப்படி சாப்பிட்லாங்கிறதே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஓகே மக்களே, ஒரு ஈச்சந்தூரை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் இது ரொம்ப சின்னது. ஏன் சின்னதுன்னா, இதை சூஸ் பண்ணோன்னா நம்ம கொண்டு வந்தது ஒரே ஒரு அருவா மட்டும்தான். அதை வச்சு தான் வெட்டி எடுக்கணும் நம்ம ஈச்சங்கிழங்க. அப்புறம் சுற்றி இருந்த முள்ளெல்லாம் ராட்டி விட்டுட்டு இப்படி தான் இருந்துச்சு செடி, பார்த்துக்குங்க. இல்லாட்டி இதெல்லாம் ராட்டலைன்னா நம்ம கை காலெலாம் போயிடும், பயங்கரமாக குத்தும் அந்த முள். வெட்டிக்கிட்டே இருந்தேன். அப்போக்குள்ளே அந்த பூ வந்து தனியாக வந்துருச்சு, அருவாப்பட்டு வெடுக்குன்னு பிடிச்சி இழுத்தையும் கையோட வந்துருச்சு. அதை சாப்பிட்டு பார்த்தேன், பயங்கர இனிப்பாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அந்த பெரிய செடி பக்கத்துலேயே சின்னதாக ஒன்று இருந்துச்சு. அதை பிடிச்சி இழுத்தையுமே படக்குன்னு பிடுங்கிக்கிட்டு கையோடு வந்துருச்சு. சின்ன தூர்லாம் ஈஸியாக பிடுங்கிடலாம் நண்பர்களே, பெரிய தூராக இருக்கிறதே சிரமமாக இருக்கும். அதுக்கு பெரிய கோடாரி இந்த மாதிரி இருந்தால் தான் ஈஸியாக பிடுங்க முடியும். நான் கொண்டு போனதோ சின்னோண்டு அருவா, அதை வச்சு மல்லு கட்டி பிடுங்கி பார்த்தேன், இழுத்தையும் வேரோட அறுத்துக்கிட்டு வந்துருச்சு கீழே இருந்து. அப்புறம் அதை அங்கிட்டு வச்சுட்டு நம்ம பெரிய தூரை நோண்ட ஆரம்பித்தாச்சு. வெட்டி வெட்டி பார்த்தேன், ஒன்றும் பண்ண முடியல. கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தேன், அப்புறம் வெட்டினேன். அப்புறம் அருவா நோண்டவே முடியல மண்ணுக்குள்ளே. வேறு ஏதாவது இருந்தால் கடப்பாரை இந்த மாதிரி இருந்தால் கூட ஈஸியாக நோண்டிக்கலாம். அருவாளை வச்சு நோண்டவே முடியல சுத்தமாக. கடைசியாக நம்ம வெட்டி எடுத்தாச்சு. அப்பா அடா அப்படின்னு இருந்துச்சு. அதை எடுத்தோன்னே வெட்டி முடிச்சாச்சு, ஓகே அப்படின்னு. முள் என்ன முள், நல்லா பெரிய பெரிய முள்ளாக இருக்குது மக்களே, அதில் பயங்கரமாக குத்துது. அப்புறம் இது வெட்டுறதுக்கு நான் வரும்போது ஒரு சம்பவம் ஒன்று ஆகிப்போச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாம்பு ஒன்று அதில் உட்காந்துருந்துச்சி. நான் அது வீடியோ கேமரா ஆன் பண்ணங்காட்டி அது ஓடிப்போச்சு. சரியான பாம்பு, ஆனால் சாரப்பாம்பு மாதிரி தான் இருந்துச்சு. அதில் ஏதோ பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்கும் போல், பல்லி என்னமோ. நான் வந்ததை பார்த்துப்புட்டு ஒரே அது என்னையை பார்த்து பயந்து ஓடிடுச்சு, நான் அதை பார்த்து பயந்து ஓடியாண்டேன். அப்புறம் வெட்டினதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து எங்கள் ஊரோட ஸ்பெஷல் பிளேஸான எங்கள் காத்தாடி மேடு கொண்டு வந்தேன். கொண்டாந்து ரெண்டு பாதியாக வெட்டி உள்ளே கிழங்க எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே, கொஞ்சம் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ எடுக்கிறதுக்கு. இந்த வீடியோவுக்கு ஒரு 50 லைக் வந்துச்சுன்னா அடுத்து பெரிய ஈச்சங்கிழங்க நோண்டி வெட்டி சாப்பிட்ற வீடியோ வரும். கொஞ்சம் சின்ன கிழங்கு தான், ஆனால் எனக்கு அதை பார்த்தா பெருசாக தெரிஞ்சிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதை வெட்டி எடுக்கிறதுக்குள்ளே கையிலலாம் குத்திருச்சு முள் பயங்கரமாக. அதனால் அதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சிச்சு. அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கிழங்க நோண்டி சாப்பிட்ருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் நீங்கள் எந்த ஊருங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்டில் சொல்லிடுங்க. பார்க்கதே அந்த மட்டை ஈஸியாக எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பயங்கரமாக சுற்றி சுற்றி பிடிச்சிருக்கும். மக்களே வெட்டிட்டையும் பாருங்கள், இப்படித்தான் இருக்கும் உள்ள குருத்து. இது சின்னதுங்கிறதுனால கொஞ்சம் தான் இருக்கும். பெருசாக வெட்டினா நிறையா இருக்கும் கிழங்கு.
பாருங்க மக்களே, அழகாக வெட்டிட்டீங்க. அருவானால் ஒன்று பிடுங்குனதுனால என்னால் வெட்ட முடியல பெருசை. இப்போ பெரிய பெரிய வாச்சாத்து எரிய இந்த மாதிரி வச்சோம்னா, கோடாரி இதெல்லாம் வச்சு வெட்டினோம்னா பெருசாக வெட்டலாம். ஓகே மக்களே, அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ வேணுங்கிறதையும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நான் கண்டிப்பாக அதை செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.